இங்கே சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்த எனது பாசமிகு அன்பு மாமா அவர்களுக்கும் மற்றும் இந்த பணிபுரிகின்ற ஆபரேட்டர் அனைவர்களுக்கும் எங்களை சார்பிலும் எங்களை சார்ந்த கலைக்குழுவின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களை கலைப்பணி தொடங்குகின்றோம். நன்றி, வணக்கம். மற்றும் இந்த நாடகத்தின் அமைப்பாளருமாகிய இந்த பாசத்துக்கு மரியாதைக்குரிய அருமை அப்பா எஸ்பி கோட்டையை சேர்ந்த S P S M Kalimuthu Raja நடிகர் அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்திருக்கார்கள். இந்த நாடகம் மட்டும் இல்லாமல் ஹரிச்சந்திரா, வீரபாண்டிய கட்டபொம்மன், சின்ன கருப்பு பெரிய கருப்பு, காளிகாட்ட கருப்பு, துவரம் பருப்பு, உளுந்தம் பருப்பு, அந்த மல்லிகைலாம் பண்ணல, பல பல நாடகங்கள் மட்டும் அமைத்தருவார்கள். இந்த கான்ட்ராக்ட் இல்லாம விறகு வெட்டுற கான்ட்ராக்ட் மற்ற ஊர்ணி வெட்டுற கான்ட்ராக்ட், எல்லா கான்ட்ராக்டும் எங்க அப்பா எடுப்பாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க அப்பா நாடுங்க அனைத்து சிறந்த முறையில் அமைத்தருவார்னு சொல்லிக்கொண்டு மற்றும் சற்று சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் அனைவரும் வழங்க இப்படிக்கு அழைக்கிறோம் கிளவிக்குளம் கிராம பொதுமக்கள். ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நடன சிங்காரிமாகிய பாசத்துக்கு மரியாதைக்குரிய அருமை சகோதரி காரியாவட்டியை சேர்ந்த ஈஸ்வரி அவர்கள் இந்த மாதிரி டான்ஸ் அடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஏங்கம்மா அவளை அனுப்புறா?
ஈஸ்வரி தான்.
கையிலே வளவியெல்லாம் கலகலன்னு ஆடையிலே, உன் காலிலே கொலுசு கண்டும் சதிதாளம் போடையிலே, கஞ்சிப்பானை தூக்கிக்கிட்டு கண்டும் காணாமே சுண்டு நட போட்டுக்கிட்டு புறவெளே. புறவளே புறவளே பொன்னோரங்கம் ரங்கம் புரிஞ்சுக்காமே போரியடி சின்ன ரங்கம். போறவளே போறவளே பொன்னோரங்கம் ரங்கம் புரிஞ்சுக்காமே போரியடி சின்ன ரங்கம். காடு வயல படைச்சு என் கலப்பையன் என் படைச்சா இந்த கண்ணி பொண்ணையும் படைச்சு என் கண்ணு ரெண்டும் என் படைச்சான். ஐபிளை ஐபிளை எரு ஒட்டி சோறு ஓட்டும் மச்சான் மச்சான், எரு ஒட்டி சோறு காட்டும் அதான் மச்சான் மச்சான், தன்னந்தனியா திரும்பி வருவான் நேசம் மச்சான். போறவளே போறவளே பொன்னோரங்கம் ரங்கம் புரிஞ்சுக்காமே போரியடி சின்ன ரங்கம்.
அருமை அருமை.
நன்றி நன்றி.
இன்னைக்கு மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்துல நம்பர் ஒன்னு ஈஸ்வரியா ஈஸ்வரியா இன்னைக்கு இன்னைக்கு டான்சர்ல இன்னைக்கு வரட்டும்.
எதுல எதுல நம்பர் ஒன்னு அப்படி சொல்ற?
இன்னைக்கு அந்த பொம்பளையா நானான்னு பார்த்தாகணும். இன்னைக்கு என்ன ஜெயிச்சுட்டு போட்டு சைக்கிள் ஜாக்சன் அந்த மேடையில ஆடி ஜெயிச்சுட்டு போட்டேன். இன்னைக்கு நான் இதுன்னு ஒத்துக்கிறேன், பாக்குறேன். இன்னைக்கு நானா அந்த பிள்ளையான்னு பார்ப்போம் இன்னைக்கு. அப்புறம் எங்களது அழைப்பை நேற்று நாடக கலைஞர்களை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய எங்களது யூடியூப் சேனல் பாசத்துக்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணா மாயகுலத்தை சேர்ந்த மாதவன் அண்ணா அவர்களுக்கு எங்களை சார்பிலும் எங்களை சார்ந்த கலைக்குழு சார்பிலும் நன்றி நன்றி என்று வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களை கலைப்பணி தொடங்குகின்றோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களை அழைப்பணி ஏற்று எங்களது நாடகத்தை பார்ப்பதற்காக வருகை தந்துள்ள பாசமிகு அன்பு மாமா சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. யூபி ஆம்புலன்ஸ் டிரைவர் எங்களது நாடகத்தை பார்ப்பதற்காக இன்னைக்கு வருகை தந்துள்ளாங்க. அருமை மாமா எங்களது நாடகத்தை பார்ப்பதற்காக வருகை தந்துள்ள பழனி மாமா அவர்களுக்கும் நன்றி நன்றி கலந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களை கலைப்பணி தொடங்குகின்றோம். நன்றி வணக்கம். அப்புறம் உங்கள் முன்னால் பப்புனா நடந்து கொண்டிருப்பவன் உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை. எத்தனை வீட்டுல தப்பு செஞ்சாலும் தூக்கி கொடுத்து மிதிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க வீட்டுல ஒரு சின்ன பிள்ளை தப்பு செஞ்சா,
லேசா மீச விட நசுங்கிடுவேன் பாத்துங்க.
உங்க வீட்டுல ஒரு தப்பு உங்க பிள்ளை தப்பு செஞ்சா தூக்கி போட்டு எப்படி சங்குலே மிதிப்பீங்களோ அதே மாதிரி என்ன மிதிச்சிடாதீங்க. என்கிட்ட சங்கம் இல்லை ஒண்ணும் இல்லை.
அப்படி மிதிக்கிறதா இருந்தா இடங்காடு கிடக்கு ஊரணி.
அதனால ஊர்னு இருக்கு. அதனால உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை உங்க அபிமான செல்வன் நல்லூரை சேர்ந்த வி வி முத்துவேல் அவர்களுடைய மாணவனும், மாணவரை சேர்ந்த ஏ எஸ் ஆனந்தகுமார் அவர்களுடைய மாணவனும், சத்யநகரை சேர்ந்த சைக்கிள் ஜாக்சன் பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறேன்.
நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி.
தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் நாலு பேருக்கு நன்றி, அந்த நாலு பேருக்கு நன்றி.
உங்க நாலு பேர்த்துக்கு நன்றி பே. உண்மைக்கு உங்க நாலு பேருக்கு நன்றி சொல்லணும். இந்த பாட்டு பாடுறதுக்கு வாசித்தீங்க பாத்தீங்களா, பெரிய விஷயம். இது பெத்தவர்
ஏய், நாலு பேருக்கு நன்றின்னு அவ தூக்கிட்டு போறாங்கல்ல, அவளுக்கு நன்றி சொல்ற.
ஏப்பே தூக்கிட்டு போறதுக்கு தான் நல்லா வாசிக்கிறீங்களா, மங்கு மங்குண்டு. ஆமா அருமை, பரவாயில்ல, பழைய சூப்பர்,
ம் பழைய சூப்பரா பழைய சூப்பர் என்ன?
பரவாயில்ல பே, இப்படிதான் இருக்கணும்.
ஆ அடிச்சுடு.
அதனால நான் உள்ள போயிட்டு டான்ஸுக்கிற வெளியே தள்ளுறேன் அப்படின்ட்டு.
ஆ ஆமா, அவளை விடாத.
ஆமா, நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்.
நீங்க எல்லாருமே நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாடு என்ன செல்வம் பொங்கி வாழணும்.
கண்டவங்க ஊற்றுவங்க, பண விருப்பம் இல்லாதவங்க, கண்டவங்க ஊற்றுவங்க, பண விருப்பம் இல்லாதவங்க எல்லாருமே நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். நம்ம நாட்டில் என்று செல்வோம் பொங்கி வழியணும்.
தேனு பெருகி ஓடுது பறந்து தீமையிலே, நாம பிறந்த தீமையிலே, ஆனா பாடுபடுறவே வயிறு காயுது பாதி நாளையிலே, வருஷத்தில் பாதி நாளையிலே. ஓ மனிதன மனிதன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம கவலை. மனிதன மனிதன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதப்போ தீருவதப்போ நம்ம கவலை. வான பொழியுது பூமி விளையுது தம்பி பயலே, நாம வாடி வதங்கி வளப்படுத்துறோம் வயலே. வான பொழியுது பூமி விளையுது தம்பி பயலே, நாம வாடி வதங்கி வளப்படுத்துறோம் வயலே. தாண்டியவெல்லாம் அடுத்தவனுடைய கையிலே, தாண்டியவெல்லாம் அடுத்தவனுடைய கையிலே, தகாது என்று எடுத்து சொல்லியும் புரியலே. அதால மனிதன மனிதன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதப்போ தீர்வதப்போ நம்ம கவலை.
தரையை பார்த்து நிற்கிது நல்ல கதிரு, தன் குறையே மறந்து மேலே பார்க்குது பதறு. தரையை பார்த்து நிற்கிது நல்ல கதிரு, தன் குறையே மறந்து மேலே பார்க்குது பதறு. அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே, அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே. ஆகாத சிலது ஆர்ப்பாட்டம் செய்து வெளியிலே. அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே, ஆகாத சிலது ஆர்ப்பாட்டம் செய்து வெளியிலே. அதாலே மனிதன மனிதன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, இது மாறுவதப்போ தீர்வதப்போ நம்ம கவலை. ஆணவத்துக்கு அடிபணியாதே தம்பி பயலே, எதுக்கும் ஆமாஞ்சாமி போட்டி விடாதே தம்பி பயலே. ஆணவத்துக்கு அடிபணியாதே தம்பி பயலே, எதுக்கும் ஆமாஞ்சாமி போட்டி விடாதே தம்பி பயலே. பூனைய புலியா எண்ணி விடாதே தம்பி பயலே, பூனைய புலியா எண்ணி விடாதே தம்பி பயலே. நீ புரிஞ்சிக்காமலே நடுங்காதடா தம்பி பயலே. மனிதன மனிதன் சாப்பிடுறாதா அருமை தம்பி, இது மாறுவதப்போ தீர்வதப்போ ஏழை தம்பி. ஆ நன்றி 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 நன்றி.